வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் அவருடைய பூர்வீக வீடு இருந்ததா சொல்றாங்க. அந்த வீட்டை இடிச்சிட்டு இப்போ ரீசெண்டாக தான் வந்து இந்த வீடு பெருசாக கட்டியிருக்கிறாங்க. இயக்குனர் பாண்டியராஜ் ஜூன் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த விராச்சிலையில தான் பிறக்கிறாரு. இங்கே தான் பள்ளி படிப்பையும் முடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சினிமா மேல இருந்த ஒரு காதல்னால அவர் சென்னைக்கு கிளம்புறாரு. சென்னை போய் கொஞ்ச நாள்லயே இயக்குனர் kbhagyaraj அவர்கிட்ட போய் ஆபீஸ் பாயா சேர்றாரு. அங்கிருந்தே வந்து சிறுகதைகள்லாம் எழுதுறாரு. அதுக்கப்புறமா இயக்குனர் சேரன் அவர்கிட்ட போயிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. தங்கர் பச்சான், சிம்பு தேவன் இவங்க எல்லார்ட்டையுமே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம இயக்குனர் சசிகுமார் அவர்களுடைய தயாரிப்புல பசங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியராஜ் அவர்கள் முதல் திரைப்படத்தை இயக்குறாரு. நடிகர் விமல் அவரோட சேர்ந்து குழந்தை நட்சத்திரங்களையும் வச்சு இந்த படத்தை க-, இயக்கியிருக்கிறாரு. இந்த படம் வந்து எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுது. ஏகப்பட்ட விருதுகளை வாரி குவிக்குது. தன்னுடைய முதல் படமான பசங்க அப்படின்ற படத்துக்காக மூன்று தேசிய விருதுகளையும் சர்வதேச விருதுகளையும் வாங்கியிருக்கிறாரு. பசங்க படத்தோடைய வெற்றியை தொடர்ந்து இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களுடைய ரெண்டாவது படமா இருந்த படம் தான் வம்சம். இந்த படத்துல அருள்நிதி, சுனைனா இவங்கள வச்சு இயக்கியிருப்பாரு. இந்த படம் வந்து ஒரு பக்காவான கிராமத்து கதையம்சம் கொண்ட ஒரு படமா இருந்துச்சு. இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பசங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற பேர்ல ஒரு தயாரிப்பு ஸ்டுடியோவை தொடங்குறாரு. அதுல முதல் தயாரிப்பா மெரினா அப்படின்ற படத்தை அவரே இயக்குறாரு. இந்த படத்துல சிவகார்த்திகேயனை நடிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா நடிகர் விமல் அவர்களையும் சிவகார்த்திகேயனையும் சேர்த்து வச்சு கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படின்ற ஒரு காமெடி படத்தை எடுக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல ஸ்கோப் இருக்கக்கூடிய படமா அந்த படம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா விமல் அவர்களுக்கு சரியான வாய்ப்புகள், கதைகள் சரியா அமையாத காரணத்தினால நிறைய தோல்வி படங்கள் கொடுத்திருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தாலும் இடையில இடையில தோல்வி படங்கள் கொடுத்திருக்காரு. அப்படி அவர் தடுக்கி விழுகிற நேரத்துல வந்து கரெக்டா மறுபடியும் நம்ம இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து மறுபடியும் சிவகார்த்திகேயனை இன்னொரு படி தூக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள் தன்னோட ஊர் மேல இருக்கக்கூடிய பாசத்தினாலேயோ என்னவோ தெரியல, அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே வந்து விராச்சிலை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இடத்த காட்டியிருப்பாரு. பசங்க படத்துல இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடமும் விராச்சிலையில தான் இருக்கு. ஆஹ் வம்சம் படத்துல வரக்கூடிய அந்த நாடக கொட்டாய் வந்து விராச்சிலையில தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எதற்கும் துணிந்தவன் படத்துலையும் ஒரு சில காட்சிகள் இந்த விராச்சிலையில தான் எடுத்திருக்கிறாங்க. இப்படி எந்த ஊர் போனாலும் சொந்த ஊரை மறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தன்னுடைய ஊரையும் ஊர் சார்ந்த இடங்களையும் வந்து திரைப்படங்கள்லையும் காட்டிட்டு இருந்திருக்கிறாரு. இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்த பத்தியும் அவரை பத்தியும் ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.